அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, அடுத்து இரண்டே நாட்களில் ராஜயோகத்தை பெறப்போகிறீர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் மேஷராசியில சொல்லாத கஷ்டங்கள் பல இருக்குதுங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு அந்த வாழ்க்கையவே வெறுப்பாகவும் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையை, அப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் வாழணுமான்ற எண்ணத்திலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா இவங்க எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, இவங்களை அவமானப்படுத்துறதுல மத்தவங்களுக்கு சந்தோஷம் பேரின்பம் என்பது இருக்கும். இந்த மேசராசிகளுக்கு புரியாது, என்ன அவமானப்படுத்துறதுல என்னப்பா உனக்கு சந்தோஷம் கிடைக்கு, என்னைய மட்டும் ஏன் இப்படி டார்கெட் பண்ணி என்ன மட்டுமே இவ்வளவு இதுக்கு அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு எப்பவுமே ரொம்பவே அதிகமா பாத்தீங்கன்னா ஒரு மனசளவுல யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். ஏன்னா இவங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, யார்கிட்ட அன்பு காட்டினாலும் யார்கிட்ட உறவு தேடினாலும் சரிங்க, எல்லாருமே இந்த மேசராசிக்காரர்களை அதிகப்படியான அவமானப்படுத்துறதுனே முக்கியமா குறியாவே இருப்பாங்க. முக்கியமா தன் குடும்பத்தார்களே தன்னை அவமானப்படுத்துறதுல குறியா இருக்காங்களேன்ற எண்ணம் இவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே இவங்களை காயப்படுத்திருக்காங்க, கஷ்டப்படுத்திருக்காங்க. சந்தோஷமே கிடைச்சது ஏன்னா கிடைச்சிருக்கு. ஆனா அந்த சந்தோஷத்தை தாண்டி அந்த கஷ்டம் என்பது மனசுல வந்துருது. அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனையா மாறிடுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தொழிலாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அதிகப்படியான சண்டைகளும் பிரச்சனைகளும் தாங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மேசராசிக்காரர்கள் தொழில நல்லா முன்னேற்றம் ஏற்படலாம்னு தொழில் தொடங்குறாங்க. ஆனா தொழில ஃபுல்லா நஷ்டம் தாங்க ஏற்பட்டுச்சு. அப்படியே தொழில் தொடங்கி லாபம் வர மாதிரி வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஒருத்தன் கேவலமான துரோகத்தை செஞ்சு இந்த மேசராசிக்காரர்களை நஷ்டப்படுத்தி கடன்காரனாக்கிட்டு போயிட்டாங்க. இதே இது வேலை செய்யக்கூடிய இடங்கள்யாச்சும் நல்லது நடக்கும், நல்லபடியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் எல்லோருமே சேர்ந்து இவர்களை மட்டுமே குறிவைச்சு பேசுற மாதிரி, குறிவைத்து நடக்கிற மாதிரி எல்லாமே மேசராசிக்காரர்களுக்காகவே நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரெண்டே நாட்கள்லயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்படாத மாற்றங்கள் வெறும் ரெண்டு நாட்கள் ஏற்பட்டுருமா அப்படின்ற கேள்வி வருதான். கட்டாயமா சொல்ல முடியுங்க, இந்த ரெண்டே நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்படும். அப்படி என்ன ஏற்பட போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? அது என்ன, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ராஜயோகத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையினுடைய விதியை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்கன்றதை பத்தி இந்த ஒரு பதிவுல தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு தெளி தெளிவாக புரியும். சரி, மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க தெரியுமா ஆரம்பிக்குதுங்க? உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்கள் நீங்கள் யார் முன்றோ சென்று எவ்வளவோ விஷயங்களுக்காக அவமானப்பட்டு இருந்திருக்கீர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் துளி கூட துளி நான் சொல்றது துளி கூட நான் சொல்றேங்க, ஒரு துளி அளவு கூட அவமானம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா உங்களை கேட்டுட்டு தான் எல்லா விஷயத்தையும் செய்யவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகாரத்தினுடைய உச்சத்திற்கு செல்ல போறீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க நல்லவங்களாக இருக்கக்கூடிய அதிகாரத்தினுடைய உச்சத்துல இருப்பீங்க. எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும், எல்லாருக்குமே சந்தோஷம் ஏற்படணும் அப்படின்ற ஒரு குணத்துல நீங்க வாழ்க்கையில மாற்றம் என்பது நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில தொழில் எப்படி தொடங்கலாம், எந்த தொழில் தொடங்கினா சரியானதாக இருக்கும், எப்படிப்பட்ட தொழில் நமக்கு சரியானதா இருக்கும்னு உங்களுக்கு பல நாள் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில சரியான ஒரு பாதையில நீங்க செல்வீங்க. முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக தீருங்க. வேலை சம்பந்தப்பட்டதுக்கு இல்ல தொழில் தொடர்பட்டதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க, முக்கியமான இடங்களுக்கு சென்று அதை நீங்க சக்சஸ் பண்ண நினைக்கிறீங்கன்ற போது அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்க வெளியூர் பயணங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செல்ல போறீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்ல முடியுங்க, அது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் அது வெற்றி பாதைக்காக தான் இருக்குமே தவிர தோல்வியை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. அது மட்டும் இல்ல, மனசுல உள்ள நீங்க நிறைய வேதனைப்பட்டிருக்கீங்க, மனசுல உள்ள குழப்பங்கள் அதிகமா இருக்கு. நிம்மதியா இரவு தூங்கலான்னு படுப்பீங்க, ஆனா ஏதாச்சும் ஒரு யோசனை வந்து உங்களுடைய தூக்கத்தையே கெடுத்து விட்டுரும். நிம்மதியா தூங்கவே முடியாது. பல மணி நேரங்கள் யோசிச்சதுக்கு அப்புறமா தான் தூங்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. அது இன்னைக்கு சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இல்ல டாக்டர் போனா சரியாயிடும்னு நீங்க பலவிதமான யோசனைகளை கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கீங்களே தவிர ஆனா அதற்கான தீர்வோ இல்ல மாற்றங்களோ இல்லாம போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனை உங்களுக்கு வேணாங்க. நிம்மதியான இரவு தூக்கம் என்பது இருக்கும். காலையில முழிச்ச உடனேயும் அவன் வந்துருவானோ, அவன் பிரச்சனை பண்ணுவானோ, இவன் பிரச்சனை பண்ணுவானோன்னு யோசிச்ச உங்களுடைய வாழ்க்கையில இனி அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் பிரச்சனையாக மாறாதுங்க. இவ்வளவு காலம் வரைக்கும் நீங்க கண்டிப்பா நான் சொல்றேங்க, உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கை நான் பார்த்துட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, சிரமப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட துன்பங்கள் அனைத்துமே விலகி சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்ல பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு நான் கிடை சொல்றேன். முற்றிலுமான தீர்வுன்றது கிடைக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில உடல் அளவுல கொஞ்சம் நோய் உபாதைகள் என்பது ஏற்படதான் செய்யுதுங்க. அதுவும் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவங்க சந்தோஷமா நிம்மதியா அப்பதான் இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல உடல் அளவுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து அப்படியே உடலை ரொம்பவே பாதிக்கக்கூடிய ஒரு நிமிஷம் அந்த ஒரு நொடியில உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுது. சரி, நாட்கள் கடந்தா எல்லாம் சரியாயிடும் நம்புறாங்க. ஆனா நாட்கள் தள்ளி தள்ளி போச்சே தவிர வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் என்பது நிகழவே இல்லைங்க. இப்போ வரைக்கும் சொல்ல போனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. உடல் அளவுல ஏற்படக்கூடிய பிரச்சனை நாட்கள் கடந்தா சரியாகும் நம்புனாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் என்பது ஏற்படாம துன்பத்திற்குள்ள சிக்கிக்கிட்டு ரொம்பவே பரிதபிக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உடல் அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நன்மை நடக்கும். திருமணமே நடக்க மாட்டேங்குது சாமி, திருமண பாக்கியமே எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு ரொம்பவே கா காயப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது நிச்சயம் நிகழும். முக்கியமா சொல்லணும்னா இன்னும் ஒரு சில தினங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச பையனையும் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணையும் பார்த்து சந்தித்து நீங்க கல்யாணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு காலம் வரைக்கும் ஏற்படாத திருமணம் இனியா ஏற்பட போகுது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா நீங்க தாங்க முட்டாள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது அமைஞ்சிருச்சு. இனி ஒரு சில தினங்களிலேயே அந்த ஒரு காரியம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா குழந்தை இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. கோவில் கோவிலா அழைஞ்சு கடவுள்களை வேண்டி எத்தனையோ டாக்டரை பார்த்தும் குழந்தை பாக்கியமே பெற முடியல சாமி, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது. எங்களை பார்த்தாலே எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு இலக்காரம் ஆயிடுச்சு. எங்க குடும்பத்தார்களே எங்களை ரொம்ப அவமானமா பேசுறது, எங்களுடைய மனசை காயப்படுத்துறது, எங்களை நோக்கடிக்கிறதுனே செய்யறாங்க. அவங்களுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம், என்ன குறை வச்சோம்னு தெரியல. இந்த குழந்தை ஒண்ணு இல்லைன்றதுக்காக எங்களை எவ்வளவோ அவமானப்படுத்திருக்காங்க. முக்கியமா ஒரு சில நல்ல இடத்திற்கு கூட, அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு கூட எங்களால செல்ல செல்ல முடியாம தடைகள்ங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதற்கான தீர்வே கிடையாதா சாமி அப்படின்னு எத்தனை நாட்கள் கண்கலங்கியிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா அதற்கான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்குங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். ஆனால் நீங்கள் புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவது மூலியமா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பிடாதீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் எல்லோருமே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, எல்லோருமே மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்த அதிகமா நம்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன் எதற்கு அப்படின்ற அந்த கேள்விக்குள்ள போகாம நீங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரையுமே அதிகப்படியா நம்பிடுவாங்க. இப்படி எப்ப பார்த்தாலும் மத்தவங்களை அதிகமா நம்பி நம்பி இந்த மேசராசிக்காரர்கள் இழந்தது தாங்க நிறைய, கிடைச்சதெல்லாம் ரொம்ப குறைவுதான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லா விதமான விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில மீண்டு வந்து சேரப்போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இதுதாங்க தனக்கு பிரச்சனையா இருக்குன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு முற்றிலுமான தீர்வையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை வச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் மட்டுமே தான் நிறைஞ்சிருக்க போகுது. அந்த அளவுக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது கிடைக்கும் இன்னும் ரெண்டே நாட்கள்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். வாழ்க்கை மாறாதோ, வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக அதிகரிச்சிருமோ அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நீங்க மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கவே வேண்டாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த அந்த பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களும் சரி தீர்ந்து நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையை மட்டுமே தான் வாழ்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். துன்பம்னு சொல்லி இவங்க கண் கலங்கவோ இல்ல வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மேசராசிக்கு சாதகமாகவும் இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குவதாகவும் அமையுமே தவிர பிரச்சனைன்னு ஒண்ணு வரவே வராதுங்க. காத்திருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இன்னும் ஒரு சில தினங்கள்லயே நான் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில.
நீங்க நம்பிக்கையுடனும் கவலைப்படாமல் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். இத்தனை காலங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்க, வாழ்க்கை மாறாமா மாறாதா அப்படின்னு பயத்துல. ஆனா இப்ப மாறும்னு உறுதியாயிடுச்சு. ஆனா நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சாதகமா அமையுங்க, நன்மைகளாகவும் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.